நம்ம வீட்டு பிள்ளையான சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா பராசக்தி ஒரு பக்கம், மதராசி ஒரு பக்கம்னு ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு வராரு. பராசக்தி ஷூட்டிங்ல அப்பப்போ ஒரு குளறுபடிகள் நடக்குது. அண்ட் மதராசி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படி இருக்கும்போது அவரோட நெக்ஸ்ட் திரைப்படத்துக்கான அப்டேட்லாம் தொடர்ந்துமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த டைரக்டர் அந்த டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆகி நடிக்கிறதுக்கு ரெடியாகும் போது தான் முன்னாடியே வெளியான ஒரு தகவல். ஸோ அந்த தகவலுக்கு ஏற்றபடி இப்போ ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் வெங்கட் பிரபு வந்துட்டு கோட் திரைப்படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு திரைப்படம் வந்து பண்ண இருந்தாரு. அந்த திரைப்படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் இப்போவே ஆரம்பிச்சிட்டாராம். அண்ட் கூடிய சீக்கிரமே வந்துட்டு ஷூட்டிங்கும் ஆரம்பிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹை பட்ஜெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோ பட்ஜெட்ல எடுக்கிற படங்கள் தான் வந்துட்டு ரொம்ப சூப்பர் ஹிட் அடிக்கும்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஹை பட்ஜெட்ல எடுக்க போறாங்களாம் இந்த திரைப்படத்தை. ஸோ எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல, இப்படி பார்க்கலாம். ராகவா லாரன்ஸ்னு சொல்லிட்டாலே எல்லாரும் அவரோட அடுத்த பேய் படத்துக்காக தான் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் அடுத்த பேய் படத்துக்கான அப்டேட்டுக்கு முன்னாடியே அவரோட நெக்ஸ்ட் திரைப்படத்துக்கான அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் லோகேஷ் கனகராஜோட தயாரிப்பில் ராகவா நடிக்கக்கூடிய திரைப்படம் பென்ஸ் திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தை பற்றின அப்டேட் தான் தொடர்ந்துமே வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இவங்க தான் ஹீரோயின், இவங்க நடிக்கிறாங்க அப்படின்ற தகவல்லாம் வெளியாகிட்டு இருந்த நிலையில இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நடிகர் வந்து இந்த திரைப்படத்தில் இணைகிறாரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அது வந்து கண்டிப்பாக மலையாள நடிகராக தான் இருக்கும், அதுவும் நிவின் பாலா தான் இருக்கும் அப்படின்னு பலருமே கெஸ் பண்றாங்க. நிவின் பால் நடிச்சா கண்டிப்பா ஒரு வில்லன் கேரக்டர் வந்து பிளே பண்ணுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க ரசிகர்கள். ஸோ என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலா, sudhakongara இவங்களோட கூட்டணியில உருவாக்கிட்டு இருந்த திரைப்படம் தான் பராசக்தி திரைப்படம். பராசக்தி திரைப்படத்தோட ஷூட்டிங் இலங்கை இந்த மாதிரி நிறைய நாடுகள்ல வந்து நடந்துட்டு இருந்துச்சுல்ல. ஸோ திடீர்னு பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல ப்ராப்ளம், ஷூட்டிங் ஸ்பாட்ல ப்ராப்ளம், சுத்தி இருக்கவங்க கிட்ட ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு ஷூட்டிங் வந்துட்டு ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில அந்த பிரச்சனை எல்லாம் ஒரு வழியா முடிஞ்சிருச்சு, நாங்க ஷூட்டிங்கை மறுபடியும் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழு பாத்தீங்கன்னா அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. சிவகார்த்திகேயனோட பராசக்தி திரைப்படத்துக்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க? அண்ட் அது கூடவே இந்த திரைப்படமுமே அமரன் திரைப்படம் மாதிரி உண்மையான ஒரு கதைக்களத்தை வந்து மையப்படுத்தி எடுத்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்காகத்தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. படம் வந்து எப்படி வரப்போகுதுன்னு பாக்குறதுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க.